அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோதுமை மாவில் பணியாரம் செய்ய போகிறோம். ஒரு கப் வெல்லத்தை எடுத்து அடிகனமான பாத்திரத்தில் அரை கப் தண்ணி விட்டு நல்லா கட்டிப்படாமல் அடி பிடிக்காமல் கிளறிக்கிட்டே பாகு காய்ச்சுங்க. கம்பி பதம் எதுவும் தேவையில்லை. அந்த வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். ஓகேவா? ஒரு கப் வெல்லத்துக்கு அரை கப் தண்ணி விட்டால் போதும். ரெண்டாவது, இது வந்து ரெண்டு கப் மாவு, கோதுமை மாவு, ஒரு பிஞ்ச் ஆப்ப சோடா, ரெண்டு ஏலக்காய் வந்து தட்டி போடணும். ரெண்டே ரெண்டு ஏலக்காய் மட்டும் சும்மா தட்டி போட்டால் போதும். ரெண்டு ரெண்டு ஏலக்காவை தட்டி போட்டு அதே மாதிரி ஒரு பிஞ்சு வந்து உப்பு உப்பு ஆப்ப சோடா ரெண்டுமே போடணும், ஈக்குவலாக போடணும். இதெல்லாம் வந்து என்ன செய்யணும், அந்த காய்ச்சின வெள்ளைப்பாகு இருக்குல்ல, அதை வந்து நம்ம வடிகட்டி சேர்த்துக்கணும். ஏன்னா மண்ணெல்லாம் இருக்கும்ல, அதனால் வடிகட்டி ஒரு கரண்டி வச்சு நீங்கள் என்ன செய்யலாம், இல்லை நீங்கள் கையை நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு கையில் கூட இது பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் வந்து ஃபில்ட்ரு பண்ணி தான் சேர்த்துக்கணும். ஏன்னா கண்டிப்பாக அதில் மண் இருக்கும். இது மண்டை வெல்லம், அதனால் கண்டிப்பாக மண் இருக்கும். அதனால தான் ஃபில்ட்ரு பண்ணி கரண்டி வச்சு மாவு பிசைஞ்சிக்கணும். இதில் வந்து ஒரு கப் வெல்லம், அதாவது ரெண்டு கப் மாவு, ஒரு கப்பு வெல்லம், அரை கப் தண்ணி விட்டுருக்கேன். சப்போஸ் தண்ணி தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து நான் அரை கப் தண்ணி விட்டேன். இப்போ மறுபடியும் அரை கப் தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் அது ஈக்குவல் குவான்டிட்டி கரெக்டாக வந்தது. கரெக்டாக உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சியில் வரும். ஓகேங்களா? அந்த வெல்லம் வந்து நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு நல்லா கரண்டி வச்சு நல்லா கிளறணும். கிளறிட்டு இந்த பதம் வரணுங்க. இந்த பதம், அதாவது ரொம்ப தண்ணியாக வரக்கூடாது, ரொம்ப கட்டியாக வரக்கூடாது. கொஞ்சம் எடுத்து ஊற்றுனா அது வடிகிற மாதிரி இருக்கணும். இப்போது ஆயில் கடாயில் ஆயில் விட்டுட்டு அது ஹீட் ஆகிடுச்சான்னு பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. இப்படி லைட்டாக மாவு விட்டு பார்த்தீங்கன்னா எலும்பி வரும். அப்படி எலும்பி வந்துச்சுன்னா அது ஓகே, நம்ம ஊற்றலான்னு அர்த்தம். அப்போது நம்ம லைட்டாக அரை கரண்டி மாவு எடுத்து சும்மா லைட்டாக விட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா எலும்பி வரும். ஆப்ப சோடா மாவு போட்டிருக்கனால நல்லா எலும்பி வரும். ஓகேங்களா? அது ஒன்று எலும்புனதுக்கப்புறமா இன்னொன்று ஊற்றிக்கணும். இப்படியே நம்ம இருக்கிற மாவு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுத்துக்கலாம். ஆனால் உண்மையிலங்க செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நாங்கள் கோதுமை மாவில் செஞ்ச பணியாரம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டு. இது கோதுமை மாவா அப்படின்னு சொல்லி எங்களால் நம்பவே முடியல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அதனால தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? அந்த குவான்டிட்டிலாம் கரெக்டாக போட்டோன்னா நல்லா அவ்வளோ பக்காவாக இருக்குது.
ஆமாம், ரெண்டு கப் மாவுக்கு ஒரு கப் வெல்லம், ஒரு கப் தண்ணி ஊற்றி நல்லா கிளறிட்டு ஆப்ப சோடா மாவு கண்டிப்பாக போடணுங்க. கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கணும். எப்போவுமே நம்ம ஸ்வீட்டாக எந்த பலகாரம் செஞ்சாலும் லைட்டாக வந்து என்ன செய்யணும், உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டால் தான் டேஸ்ட் வந்து என்ஹான்ஸாக இருக்கும், கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். ஓகேங்களா? இப்போது இருக்கிற மாவு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு எடுக்கிறோம். ஸ்டவ் வந்து கொஞ்சம் சிம்மில் தான் வச்சுக்கணும், அப்போ தான் உள்ளே வேகும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸ்டவ் சிம்மில் வச்சுடுங்க. இதை பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌனிஷ் கலரில் வந்திருக்கா. இதுதான் வந்து கொஞ்சம் கரெக்டான இது. ரொம்ப டார்க்காகவும் வரக்கூடாது, லைட்டாக தான் வரக்கூடாது. கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வரும்போது எடுத்துருங்க. பாருங்கள், நல்லா எலும்பி வந்திருக்கு பார்த்தீங்களா? ஓகேம்மா. இப்போது இருக்கிற மாவு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுக்கிறோம். நல்லா எலும்பி வரும். ஆப்ப சோடா போட்டிருக்கனால நல்லா எலும்பி வரும். டேஸ்ட்டு வந்து உப்பு கொஞ்சம் லைட்டாக சேர்த்துருக்கனால கொஞ்சம் டேஸ்ட் கொஞ்சம் என்ஹான்ஸாக இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஆனால் அந்த குவான்டிட்டியில் தான் நீங்கள் போடணும். ஒரு கப் தண்ணி விடணும். ஆனால் ஒரு கப் தண்ணி வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஆனால் ஒரு கப் தண்ணி கரெக்டாக தான் இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு வெல்லம் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக தான் இருக்கும். பாருங்கள், இது எந்த எல்லா பணியாரமும் பாருங்கள் நல்லா நல்லா எலும்பி வந்திருக்கு. ஓகேங்களா? லைட்டாக தான் ஆப்ப சோடா சேர்த்துருக்கேன், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது பார்த்தீங்களா? ஓகேங்க மேம், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.